Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். மக்கள் நீதி மய்யம் தலைவர் நம்மவர் kamalhaasan மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். போட்டியின்றி எலெக்ஷனே நடக்கல, ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த முறை ஆறு பேருமே அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதற்காக வந்து நிர்வாகிகள்லாம் வந்து அவருக்கு வாழ்த்து சொல்லணும்னு தேதி கேட்ட பொழுது பதினாலாம் தேதி எல்லாம் வரலாம் அப்படின்னு சொன்னாரு. வரும்பொழுது புத்தகத்தை பரிசா கொடுங்க, நீங்க வந்து இந்த ஷால் சால்வை போடுறது, பூங்கொத்து மலர் கொத்து கொடுக்கறது இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அந்த நிகழ்வு அபிஷியலா என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் திரு kamalhaasan அவர்களை வரவேற்கும் விழா இன்று பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை ஆழ்வார்பேட்டையில் அமைந்துள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் கட்சியின் நிர்வாகிகள், நம்மவர் தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், மைய உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் முன்னிலையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை பதினொன்றரை மணி அளவில் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த தலைவர் திரு kamalhaasan அவர்களை கட்சியின் நிர்வாக குழு, செயற்குழு உறுப்பினர்கள், மாநில, மண்டல, மாவட்ட, மாநகர, ஒன்றிய, வட்ட கிளை நிர்வாகிகள், புதுச்சேரி மக்கள் நீதி மய்யம் நிர்வாகிகள், நம்மவர் தொழிற்சங்க பேரவை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் தொண்டர்கள் ஆரவாரமான கரகோஷங்களுடன் வரவேற்றனர். முதலில் நிர்வாக குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களை சந்தித்த தலைவர் அவர்களின் மனமார்ந்த வாழ்த்துக்களை பெற்றார். பின்னர் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் சார்பு அணிகளின் மண்டல அமைப்பாளர்களை சந்தித்து அவர்களின் ஆதரவையும் வாழ்த்துக்களையும் ஏற்றார். தொடர்ந்து நகர, ஒன்றிய, வட்ட கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரையும் தனித்தனியாக சந்தித்து அவர்களின் அன்பையும் உற்சாகமான ஆதரவையும் வாழ்த்துக்களையும் பெற்றார். இத்துடன் பெண்களின் விளையாட்டு திறனை ஊக்குவிக்கும் விதமாக கபாடி போட்டிகளில் தொடர் சாதனைகளை படைத்து வரும் சென்னை கண்ணகி நகரைச் சேர்ந்த கபாடி வீராங்கனைகளுக்கு kamal பண்பாட்டு மையம் சார்பில் ரூபாய் அஞ்சு லட்சம் மதிப்பிலான கபாடி ரப்பர் மேட் ஆடுகளம் கபாடி மேட் வழங்கப்பட்டது. மேலும் கட்சியின் மகளிர் அணி சார்பில் மாநில செயலாளர் திருமதி ஸ்னேகா மோகன்தாஸ், சென்னை, காஞ்சி, விழுப்புரம் மண்டலங்கள் அவர்களின் முன்னெடுப்பில் இந்தியா டர்ன்ஸ் ஸ்விங் என்ற தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து மேமோகிராம் எனும் மார்பக புற்றுநோயை கண்டறியும் கருவி தலைவர் திரு kamalhaasan அவர்களின் பார்வைக்கு சமர்ப்பிக்கப்பட்டு டாக்டர் ஆர் எஸ் பி நிறுவனத்தின் ஆயிரம் துப்புரவு பணியாளர்களுக்கு இலவச மார்பக புற்றுநோய் பரிசோதனை முகாம் நடத்தப்பட்டது. சோ இதுல ஒரு ரெண்டு நற்பணி பண்ணியிருக்காங்க. ஒன்னு, அந்த கபடி டீமுக்கு ஃபைவ் லேக்ஸ் அந்த அவங்க விளையாடுறதுக்கான மேட்டை கொடுத்தது. ரெண்டு, மார்பக புற்றுநோய் பரிசோதனை இலவசமா ஆயிரம் பேருக்கு பண்ணுது. ஸோ இந்த ரெண்டுமே நேற்று நடைபெற்றிருக்கு. நேற்றைக்கு நம்மவர்கள் நிறைய பேர் வந்து நம்மவர் தலைவரை வந்து போய் சந்திச்சிருக்காங்க, சந்திச்சு கை குலுக்கியிருக்காங்கிறது ரொம்ப ஹாப்பி. குறிப்பா மதுரையிலேருந்து நம்ம ரெகுலர் எப்பொழுதுமே நம்மளோட உரையாடி கொண்டிருக்கும் பத்மநாபன் ராஜா அவர் நேற்று போய் பார்த்திருக்கேன்னு கமெண்ட் போட்டிருந்தாரு. அப்புறம் இன்னொரு தம்பி போட்டிருந்தாரு போய் பார்த்தோம் அப்படின்னு. இது மாதிரி நிறைய பேர் போட்டிருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. ஸோ எனக்கு வந்து நான் இயக்கத்துல இருந்ததுனால, பொறுப்புல இருந்ததுனால, நிறைய மீட்டிங்ஸ்லாம் போயிருக்கிறதுனால எனக்கு எல்லாருமே தமிழ்நாட்டுல வந்து பொறுப்புல உள்ளவர்கள் எல்லாரையுமே தெரியும். ஸோ அதனால வந்து நமக்கு இவங்க குறிப்பிடுற இந்த கொம்பமுத்தெல்லாம் நல்லா தெரியும். மதுரை கொம்பமுத்து பயங்கரமா அலப்பறை கொடுக்குற ஆளு. அதாவது ரசிகர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில பேர் ரொம்ப நிதானமா இருப்பாங்க, சில பேர் ரொம்ப வெறித்தனமா இருப்பாங்க. அதுல அந்த வெறித்தனமா இருக்கக்கூடிய ஆள் தான் ஆஹ் கொம்பமுத்தெல்லாம். ஆஹ் எங்க போனாலுமே அவர் எப்பொழுதுமே பயங்கரமா ஒரு ஒரு அந்த ஏரியா இடத்தை ஒரு கலக்கு கலக்கக்கூடிய ஆளு. அந்த மாதிரியான ஒரு ஃபேனு, உணர்வுபூர்வமான ஃபேனு, உண்மையான ஃபேனு. ஸோ அவர் தான் அந்த வால் கொடுத்தது அப்படிங்கிறத இவங்க கமெண்ட் பார்த்தேன். ஏன்னா அது அவர் இது கொடுக்குறாரு, பேக் சைடு தான் தெரிஞ்சுது, நமக்கு ஃப்ரண்ட் சைடு தெரியல. அப்புறம் அவங்க சொல்லி தான் தெரியும் kamal சார் வந்து அந்த இதை வாங்க மறுத்துட்டேன் அப்படின்னு. அது அது ஒரு ஒரு தலைவருடைய இதுதான். எப்படின்னா இங்க வந்து இந்த எல்லாருக்கும் வாள் கொடுக்கறது, அதை வாங்குறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு ஒரு தைரியத்துடைய அடையாளம், அப்படி ஒரு ஹூலிகனிசம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயமா ஆஹ் இருந்தது. பட் அதை வந்து அவர் வாங்க மறுத்துட்டார். அதை அங்க மேல வைங்க, அதை நான் வாங்கலன்ட்டார். உங்க அன்புக்காக நான் அதை பாக் பாக்குறேன், பட் அதை நான் கையில தூக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. இது என்னன்னா ஒரு வெறித்தனமான ஒரு ரசிகனுக்கும் ஒரு பக்குவப்பட்ட தலைவர் இப்படிதான் நடந்துக்கணும் அப்படின்னு நடத்தி காமிச்சிருக்காரு. அதுதான் kamalhaasan. அதை புரிஞ்சுக்குவாங்க, இனிமே இந்த தவறு நடக்காம பாத்துப்பாங்க. நேற்றைக்கு முத்தமழை பாடலுடைய அந்த வீடியோ சாங் வந்திருந்தது. அதுல அந்த மைக்ல பாடுறது மட்டும்தான் கொஞ்சம் ஆடா இருந்தது. அந்த பிக்சரைசேஷன் ஓகே, அந்த ட்ரெஸ் எல்லாம் ஓகே. அந்த பாட்டு கேட்டோடனே எனக்கு வந்து மொகலே ஆசம்னு ஒரு படம் வந்தது. நைன்டீன் பிப்டிஸ்ல வந்த படம், ரொம்ப ஃபேமஸான படம், திலீப் குமார் நடிச்ச படம். அதுல வந்து பியார் கியா தோ டர்னா கியான்னு ஒரு சாங் வரும். அந்த டியூன் தான் இது. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு முகலாய இசை தான் இது. அப்புறம் இதுல கேட்டீங்கன்னா ரங்கீலால கேட்டீங்கன்னா அந்த ஹேராம் ஆயா அப்படிங்கிற ஒரு சாங் இருக்கு. அந்த அந்த பாட்டு கிட்டத்தட்ட அந்த டியூன். இதெல்லாம் என்னன்னா ஒரே மாதிரி டியூன். அந்த பந்துவராளி அப்படிங்கிற ராகம், அதான் கர்நாடக இசையில வந்து பந்துவராளி அப்படிங்கிற ராகத்துலதான் அந்த ரங்கீலா சாங்கையும் போட்டிருக்காரு, இதையும் போட்டிருக்காரு. நம்ம இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கக்கூடிய முத்தமழை சாங்கையும். இதுக்கு ஈக்குவலண்டா ஹிந்துஸ்தானில வந்து புரிய தனஸ்ரீ அப்படின்னு ஒரு ராகம் இருக்கு. அந்த ராகத்துலதான் ஆஹ் அதெல்லாம் இருக்கு. அந்த பியார் கியா தோ டர்னா கியா இந்த மாதிரி பாடல்கள்லாம் இருக்கு. அந்த முகலே ஆசமுடைய அந்த ஃபீல் தான் கொடுத்தது. இந்த very famous song Jab Pyaar Kiya To Darna Kya from Mughal-e Azam start with the raga Darbari. அதுலேருந்து moves on to the song which is based on raga Durga. Music was composed by Naushad. நௌஷத்துங்கிறவர் மிகப்பெரிய ஒரு மியூசிக் கம்போசர். ஸோ அந்த பாணியில தான் இருந்தது. இதை நிறைய பேர் வந்து ஹீரா மண்டி வைப்ஸ் எல்லாம் போடுறாங்க. ஹீரா மண்டிங்கிறது நெட்ஃபிளிக்ஸ்ல வந்திருக்கக்கூடிய ஒரு வெப் சீரிஸ். அது ரொம்ப ஃபேமஸான சீரீஸ், நான் பார்த்திருக்கேன். அது அது வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு சுதந்திரத்துக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதை. அது ஆல்மோஸ்ட் அந்த சுதந்திரம் நடக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல வரக்கூடிய கதை. அது பிரமாதமா இருக்கும். அந்த ரொம்ப ரிச்சா இருக்கும். சினிமால கூட நீங்க அவ்வளவு ரிச்சா பார்க்க முடியாது. வாய்ப்பு கிடைச்சா பாருங்க, நெட்ஃபிளிக்ஸ்ல இருக்கு. ஸோ அந்த வைப்புங்கிறாங்க. பட் இது வந்து பியார் கியா தோ டர்னா கியா அந்த மொகல் ஏ ஆசம் அந்த வைப்ஸ் தான். இதை இந்த இதை படத்துல வச்சிருந்திருக்கலாமே அப்படின்னு பல பேர் சொல்றதை கேட்க முடியுது. இன்னைக்கு வந்து மாபெரும் பாடகர், நடிகர், தயாரிப்பாளர் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய பிறந்த நாள். மலேசியா வாசுதேவன் முத முதல்ல பின்னணி பாடினது, அதாவது கோரஸ் பாடினதை நான் சொல்லல, முத முதல்ல தனியா பின்னணி பாடினது வந்து நம்மவர் kamalhaasan அவர்களுக்காக தான். ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு அந்த பாட்டு தான், அந்த படம் தான். பதினாறு வயது நிலையில தான் அவர் பாடினது. செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்காவும் அவர் தான் பாடினாரு. ஆட்டுக்குட்டி முட்டையிட்டு kamalhaasan உக்கு பாடினா நீ பெரிய ஆள் ஆயிடுவ அப்படின்னு சொல்லி எஸ்பிபி பாட வேண்டிய பாட்டு எஸ்பிபிக்கு குரல் சரியில்லாமல் அவர் பாட முடியாம போகவே அந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடினாரு. பின்னாடி வந்து அவர் கைதியின் டைரியில kamalhaasan உக்கு வில்லனாவும் நடிச்சார். அந்த மாதிரியான கனெக்ஷன் அவருக்கு உண்டு. ஆஹ் எவ்வளவோ பாடல்கள் இருந்தாலும் நம்ம ஒரு ஒரு ஊரை விட்டு வெளியில போயிட்டு திருப்பி அந்த ஊருக்கு போறோம்னு வைங்களேன், பல ஆண்டுகளுக்கு பிறகு நீங்க மெய்யழகன் படம்லாம் பார்த்திருப்பீங்க. அந்த போறப்ப அந்த நண்டு படம் பார்த்திருந்தீங்கன்னா அதுல வந்து அந்த ஒரு பாட்டு வரும், அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா, சொல்லித்தந்த வானம் தந்தை அந்த அல்லவான்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டுக்கு ஒரு ரைட் அப் இருக்கும். அந்த ரைட் அப் தான் ஆஹ் அந்த நினைவுகளை நம்ம கொண்டு போகும். ஆஹ் இப்போ உள்ள ஆள்களுக்கு ஜாமெட்ரி பாக்ஸையும் தெரியாது, பொன்வண்டையும் தெரியாது. அப்பெல்லாம் நாங்க ஸ்கூல் படிக்கும் பொழுது ஆஹ் அது அந்த கிராமத்து பசங்க வந்து ஜாமெட்ரி பாக்ஸ்ல இலையெல்லாம் போட்டு பொன்வண்டை வச்சு கொண்டு வருவாங்க. அது உள்ளுக்குள்ள பொன்வண்டு இருக்கும், அது அப்படியே அமைதியா இருக்கும். ஆஹ் ஸோ அந்த நினைவெல்லாம் வருது. ஒரு ரைட்டப் எப்படின்னா, ஆஹ் அந்த அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவான்னு பாட்டு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ரைட்டப்பு. பணி நிமித்தமாக தொலைதூர பிரதேசங்களுக்கு இடம்பெறும் மனிதர்கள் சொந்த ஊர் நினைவுகளை ஜாமெண்ட்ரி பாக்ஸுக்குள் மறைக்கப்பட்ட பொன்வண்டை போல் பத்திரப்படுத்தி வைத்திருப்பார்கள். இளம்பிராயத்து நினைவெனும் வானத்தில் அந்த வண்டு பறந்து செல்லும் போது அதை பிணைத்திருக்கும் நூலை பற்றி கொண்டு கூடவே பறந்து செல்வதும், வலி நிறைந்த நினைவுகளுடன் அதை பார்த்து கொண்டே நிற்பதும் அவரவரின் அவ்வப்போதைய மனநிலையை பொறுத்தது. பழுப்பேறிய பச்சை நிறத்தில் பசுமை நிறத்தில் உறைந்திருக்கும் அவ்வாறான நினைவுகளை மீட்டுத் தரும் பாடல் அள்ளித்தந்த பூமி அன்னை அல்லவா. இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் மகேந்திரனின் இயக்கத்தில் வெளிவந்த நண்டு. இசைஞானி இசையில் இயக்குனர் யார் கண்ணன் வரிகளில் மலேசியா வாசுதேவன் குரலில் அமைந்த பாடல். இந்த பாட்டை கேட்டு பாருங்க, வரிகளோட நம்ம ஸ்கூல் போன பாதைகள், அந்த பள்ளி, அது எல்லாமே ஞாபகத்துக்கு வரும்.